வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, தாராதேவியோட மந்திரத்தை பார்க்க போகிறோம். இந்த தாராதேவியோட உபாசனை வந்து பெரும்பாலும் கேரளா மக்கள் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. கேரளாவில் இருக்க பெண்கள்லாம் பெரும்பாலும் இந்த உபாசனை எடுத்திருக்காங்க. இந்த தாராதேவியை பொறுத்த வரைக்கும் மாந்திரிகம் தெள்ள தெளிவாக ஆடலாம், சரிங்களாப்பா. முக்காலத்தையும் குறி சொல்லலாம். மைக்கு வந்து நல்ல உயிர் கொடுக்கலாம், ஜாலம் பண்ணலாம், வசிய வேலை ஆகர்ஷணம்லாம் நல்லா விளையாடும் இந்த தாராதேவி, சரிங்களா. இந்த இந்த திருமணம் ஆகாதவங்களாம் அந்த தாராதேவி வழிபாடை பண்ணுங்க. பெரும்பாலும் இந்த இந்த நார்த்து சைடு, கேரளா சைடு தான் இந்த தாராதேவி உபாசனை வந்து அதிகமாக இருக்குது. தமிழர்கள் வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சு யாரும் எடுத்தது கிடையாது. ஆனால் கேரளாவில் பெண்கள் இந்த வழிபாட்டில் அதிகமாக இருக்காங்க, சரிங்களா. இந்த உபாசனை வந்து நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த உபாசனை வந்து நாற்பத்தி ஒரு நாளில் சித்தி ஆயிரும், சரிங்களா. இதுக்கெல்லாம் பெருசாலாம் ஒன்றும் இது பண்ண தேவை கிடையாது. ஒரு நாள் நல்ல நாள் வளர்பிறை நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. வழக்கமாக நீங்கள் பூ, பழம், தேங்காய், அவுள், பொரிக்கடலை, சர்க்கரை பொங்கல், சுண்டல், தேன், பால் இந்த மாதிரி ஒரு படையல் வச்சு நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு உரு கொடுங்க, சரிங்களா. முதல் நாளும் கடைசி நாளும் படையல் வச்சா போதும், சரிங்களா. வச்சா போதும். இந்த தேவி வந்து கனவுல உங்களுக்கு பிரசன்னமாவாங்க, சரிங்களா. கனவுல பிரசன்னமாவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் சிலையாக கூட நீங்கள் ஆவாகனம் பண்ணி இந்த அம்மாவை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இந்த தேவியை வச்சு அஷ்டகரமும் விளையாடலாம். ஆனால் மாரணம், பேதனம், உச்சாடனம் இந்த மாதிரி கர்மத்துக்கு இந்த தேவி சரிப்பட்டு வரமாட்டாங்க, சரிங்களா. ஆகர்ஷணம் வசியத்துக்கெலாம் நூறுக்கு நூறு சதவீதம் துல்லியமாக அடிக்கலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த வசியம் ஆகர்ஷணம்லாம் நல்லா விளையாடலாம். குறி தெள்ள தெளிவாக சொல்லலாம்ப்பா, சரிங்களா. பெரிய பெரிய வேலைக்கை விட இந்த மாதிரி இந்த வசியம் இந்த மாதிரி வேலைகளெல்லாம் இந்த தேவியை தாராளமாக பயன்படுத்துங்க. சித்து விளையாட்டெல்லாம் நல்லா பண்ணலாம். இந்த தாராதேவி வசியத்தை நீங்கள் எடுத்துட்டதுக்கப்புறம் உங்கள் முகமே நல்லா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். புரியுதா? ஒரு சந்திரனை போல் நல்லா உங்கள் முகம் அவ்வளோ ஒரு வசீகரமாக இருக்கும். இந்த உபாசனை இருக்கவங்களுக்கு வாக்கு சித்தியும் அதிகமாக வரும், சரிங்களா. நீங்கள் வந்து யாருக்காச்சும் சாபம் விட்டால் அப்படியே பலிக்கும். ஒரு நல்லா இருன்னு ஆசீர்வாதம் பண்ணாலும் அப்படியே பலிக்கும். இன்னும் பெரும்பாலும் யாரும் இந்த சித்தி எடுத்தவங்க வந்து யாருக்கும் சாபம் விடாதீங்க, அது அப்படியே நடக்கும். இந்த தேவியோட மகிமை அப்படி. இந்த தேவியை பொறுத்த வரைக்கும் வசியத்துக்கு பேர் போனவங்க, சரிங்களா. என்ன வேணால் பண்ணலாம். தன வசியத்துக்கும் என்ன வேணால் பண்ணலாம்.
திருமணமாகி இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த குழந்தை வரங்கிறத கொடுக்கலாம். சரிங்களா? இந்த தேவியோட அருளால் அவங்களுக்கு அந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கெலாம் வழி காட்டலாம்ப்பா. இந்த தாராதேவியை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் திருநங்கைகள், பெண்கள் இந்த இவங்க தான் அதிகம் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்ன வரைக்கும். இதை வந்து கேரளாவில் ரொம்ப தலைமுறை தலைமுறையாக வழிபட்டுட்டு வராங்க. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு பரம்பரை எடுத்தாங்கன்னா அவங்க குடும்பமாக அந்த இதை எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா அந்த தாய் வந்து அந்தளவுக்கு அவங்களுக்கு கொட்டி கொடுக்கும் செல்வங்களை. சரிங்களா? பணத்துக்கு பற்றாக்குறையே இருக்காது இந்த தேவியை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு உரு கொடுங்க. இந்த தாய் வந்து கனவுல பிரசன்னமாகும். இந்த இந்த தேவியை பொறுத்த வரைக்கும் உபாசனை பண்ணும்போது ஒரு வேளை மட்டும் விரதம் இருந்து பண்ணுங்க. ஒரு வேளை மட்டும் விரதம் இருங்க. சரிங்களா? ரெண்டு வேளை சாப்பிடுங்க. அதே மாதிரி எந்த ஒரு சொகுசு வாழ்க்கையும் வாழக்கூடாதுப்பா. இந்த தலவாணியில் தூங்குறது, பெட்டில் தூங்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் வீட்டில் இருந்தால் சரி, அப்படியே தரையில் தூங்குங்க. சரிங்களா? ஆண்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் எதுவும் இதெல்லாம் முடிகிடி வெட்டாதீங்க. சரிங்களா? ஒரு கோயிலுக்கு மாலை போட்டால் எப்படி இருப்பீங்க அந்த மாதிரி இருங்க. ஒரு நல்லா சுத்தபத்தமாக இருந்து இந்த உபாசனை பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த தேவியை வந்து வெகு சீக்கிரம் சித்தியாகும். இது வந்து யார் வேணால் பண்ணலாம். சரிங்களா? எந்த வித பாதிப்பு எதுவுமே கிடையாது. நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த தேவி சித்தி ஆயிடுவாங்க. இந்த தேவி சித்தி ஆயிட்டாங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் வரும். சரிங்களாப்பா? நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.